ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம உயிரெழுத்துக்கள் அத்தியாயம் 2ல் வந்து பயிற்சி 4 தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு கோணி அப்படின்னு கொடுத்துருக்காங்க. கோணி, இதில் வந்து நம்மளுக்கு இந்த வேர்ட்ஸ் கொடுத்துட்டு ஸ்ட்ரோக் கேட்டிருந்தாங்க. கோணி அப்படிங்கும்போது கோவை எப்படி பிரிப்போம்? இக்கு ப்ளஸ் ஓ, நீ அப்படிங்கும்போது இன்னு ப்ளஸ் ஈன்னு பிரிப்போமா? எதுக்குன்னா இப்படி பிரித்து காட்டியிருக்கேன் அப்படின்னா வந்து இந்த வவ்வல்ஸ் வந்து எந்த பிளேஸில் வரும், ஸ்ட்ரோக் வந்து ஃபஸ்ட் பிளேஸில் எழுதணுமா, செகண்ட் பிளேஸ்லையா, தேர்ட் பிளேஸில் எழுதணுமா அப்படிங்கிறதுக்காக தான் வந்து இந்த மாதிரி பிரித்து காட்டியிருக்கேன். இப்போ வந்து ஃபஸ்ட்டு லெட்டரை வச்சு தான் நம்ம வந்து பிளேஸை வந்து நம்ம முடிவு பண்ண முடியும்னு சொன்னோம் இல்லையா? இப்போ ஓ ஸ்ட்ரோக் கொடுத்துருக்காங்க. இக்கு ப்ளஸ் ஓ தான் வந்து கோ. அப்போ ஓ அப்படிங்கும்போது நம்ம இது ஃபஸ்ட் பிளேஸு, இது செகண்ட் பிளேஸு, தேர்ட் பிளேஸு. நாம் செகண்ட் பிளேஸில் தான் போடுவோம். ஓ அப்படிங்கும்போது நம்ம வந்து செகண்ட் பிளேஸில் டேஷ் வவல் யூஸ் பண்ணுவோம். ஓகேங்களா? கோ நீ மூணு சுழி நா. ஓகேவா? அப்போ வந்து இந்த நீ போடுவோம். இப்போ நீங்கள் இந்த மாதிரி பிரித்து பார்த்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் அடுத்ததெல்லாம் நம்ம போகும்போது இந்த மாதிரி பிரிக்காமையே நம்ம எழுதலாம். நம்ம ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டு இருந்தோம்னா இந்த மாதிரி பிரித்து வச்சு தான் எழுதணும்னாலாம் இல்லை. ஓகேங்களா? உங்களுக்கே தெரிஞ்சுக்கும். நெக்ஸ்ட்டு பாருங்கள், கதி. கதி அப்படிங்கும்போது இக்கு ப்ளஸ் ஆ அப்படின்னு பிரிப்போம். அப்போது கா. அப்போ வந்து ஆங்கும்போது நம்மளை வந்து கோட்டில் வந்து டச் பண்ணாமல் எழுத வேணும். ஓகேவா? கோட்டில் டச் பண்ணாமல் மேலே எழுத வேணும், ஃபஸ்ட் பிளேஸில் எழுத வேணும். அப்புறம் இங்கே வந்து ஆ தான் கொடுத்துருக்காங்க. அப்போ வந்து லைட் டாட் தான் வரும். அப்புறம் தி, இத்து ப்ளஸ் இ, அப்போ வந்து தேர்ட் பிளேஸில் புள்ளி. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு பேரு. பேர் அப்படிங்கிறது இப்பு ப்ளஸ் ஏன்னு பிரிப்போம். ஏ அப்படிங்கும்போது லைனை வந்து டச் பண்ணியிருக்க வேணும். ஓகேவா? பே ரு. மொழி, மோ லி, மொழி. ஓகேங்களா? ஓ ஸ்ட்ரோக்கு அப்போ லைனை டச் பண்ணியிருக்கோம். அப்போ வந்து ஓ அப்படிங்கும்போது டேஷ் வவல் வர வேணும். இது வந்து கீழே எதுக்கு வந்திருக்கு அப்படின்னா வந்து மொழி அப்படிங்கும்போது இந்த லீ, இல்லு ப்ளஸ் இ, லீ, மொழி. ஓகேங்களா? அதுக்காக அங்கே புள்ளி வச்சுருக்கோம். நெக்ஸ்ட்டு கனவு. கா நா வு, கா நா வு, கனவு. நெக்ஸ்ட்டு தனி. தா மூணு சுழி நீ, தா நீ, தனி. நெக்ஸ்ட்டு பாருங்க, பா லு, பா லு. ஏன் டச் பண்ணி தெரியுதா? இது வேணால் ஃபஸ்ட்டு வவல் பாருங்கள், ஆ கொடுத்துருக்காங்க, ஆனால் டச் பண்ணல. இல்லு ப்ளஸ் ஊ அப்படிங்கும்போது இந்த இல்லுக்கு வந்து என்ன ஸ்ட்ரோக்கு? இதுதானே லா தானே போடுவோம். அப்போ ஊ, பழு. நெக்ஸ்ட்டு மேனி. மே, ஏ சவுண்டு, மே நீ, மேனி. ஃபுல் ஸ்ட்ரோக் போட்டு தான் நம்ம வவல் வைக்க வேணும். ஓகேங்களா? மேலி, மேலி. தள்ளி, தா இல்லி. இங்கே தள்ளின்னு இருக்குல்ல, அப்போ இது ஒன்று இது ஒன்று இப்படி சொல்லி மூணாக பிரிக்கக்கூடாது. நம்ம இல்லா ரெண்டு ஸ்ட்ரோக்கே பார்த்து நம்ம இந்த மாதிரி போட்டோம் இல்லையா? இல்லாக்கு இல்லாக்கு வந்து நம்ம இந்த மாதிரி போட்டிருக்கோம். ஓகேங்களா? அப்போ நம்ம இல்லு தனியாக இந்த லா தனியாக நம்ம எழுதக்கூடாது. இது ரெண்டும் சேர்த்து தான் ஒரு ஸ்ட்ரோக்கு. அப்போது தா இல்லா, அப்போ வந்து இங்கே லீ கொடுத்துருக்காங்க. அப்போ வந்து தேர்ட் பிளேஸில் புள்ளி வரும். First place, second place, third பிளேஸில் டாட் வரும். ஓகேங்களா? தள்ளி. பறவை, ப ரா வ, ப ரா வ, பறவை. நோவு, நோவு, நோ வு, லைனில் டச் பண்ணியிருக்க வேணும். நொடி, நோ டி, நொடி. கடி, கா டி, கடி. ஓகேங்களா? இங்கே பாருங்கள், கழனி. கழனி அப்படிங்கும்போது கா லா நீ, கா லா நீ, கழனி. வாணி, வா நீ, வாணி. பாக்கி, பாக்கின்னு இருக்கு. இதை வந்து நம்ம மூணு ஸ்ட்ரோக்காக பிரிக்கலாமானா மூணு ஸ்ட்ரோக்காக பிரிக்கலாம். ஆனால் இங்கே என்ன இருக்குது அப்படின்னா ஒரே மெய்யெழுத்துக்கள் வந்து இரட்டித்து வருகிறது. இல்லை அப்படிங்கும்போது நம்மளுக்கு வந்து அது ஒரே ஸ்ட்ரோக்கு. ஓகேங்களா? இப்போ வந்து இங்கே ஒரு மெய்யெழுத்து அதனோட கூட ஒரு மெய்யெழுத்து வரும்போது நம்ம வந்து இரண்டு பங்கு நீடித்து எழுதப்படும். ஓகேங்களா? பார்த்தோம் இல்லையா? ரெண்டு மெய்யெழுத்துக்கள் வந்துச்சுன்னா இரண்டு பங்கு நீடித்து எழுதப்படும். பாக்கி. ஓகேவா? பா இக்கி, இங்கே எதுவும் வவ்வல் வராதுன்னா வராது. ஏன்னா இது வந்து இக்கு ஸ்ட்ரோக்கு. கா ஸ்ட்ரோக்குனா மட்டும்தான் வவ்வல் வரும். ஓகேங்களா? பாக்கி. பனி, ப நீ, பனி. மா தி, மதி. பலக. இங்கே பாருங்க, பலக, ப லா. ஓகேவா? அப்புறம் கா, பலக. அப்போது ப லா க, ப லா க. ஸ்ட்ரோக் இங்கே வச்சிடக்கூடாது, புள்ளி வந்து இங்கே வச்சிடக்கூடாது. வவ்வல்ஸை இங்கே வச்சுட்டோம்னா இது என்னென்னா ஆக்கானது. இங்கே வச்சாதான் அது பா. ஓகேங்களா? நம்ம மாற்றி சில டைம் வந்து இப்படி எழுதிடுவோம். இப்படி வச்சிட்டோம்னா இது வந்து ஆ பா லா க அப்படின்னு வந்துடும். ஓகேவா? அந்த மாதிரி வரக்கூடாது. நம்ம எழுதுறத வந்து பா லா க. ஓகேவா? தனித்தனியாக எழுத காட்டுறோம், ஆனால் எழுதும்போது பலக இந்த மாதிரி தான் எழுத வேணும். ஓகேங்களா? கோடி, ஓ சவுண்டு, அப்போ லைனில் டச் பண்ணியிருக்க வேணும். கோடி. கொடி, கோ டி கொடி. நெக்ஸ்ட்டு பாக்கு. பாக்கு அப்படிங்கும்போது இக்கு ப்ளஸ் இங்கேயும் வந்து இக்கு இருக்குது, இங்கேயும் வந்து இக்கு ப்ளஸ் உ. அப்போ வந்து ரெண்டு மெய் எழுத்துக்கள் வந்திருக்கு. அப்போ வந்து நீடித்து எழுதப்படும். பா இக்கு பாக்கு. ஓகே, பெருசாக இருக்குது பாருங்க கோடு, பாக்கு. நெக்ஸ்ட்டு மரபு. மா ரா பு, மா ரா பு, ரா பு. ஓகேவா? அடுத்தது மெல்ல, ஏ சவுண்டு, மே இல்லை. ஓகேவா? மெல்ல. இப்போ இல்லைக்கு வந்து நம்ம இந்த ரெண்டானா போட்டோம். அப்போ வந்து இந்த ஸ்ட்ரோக்குக்கு வந்து இப்படி போட்டு இப்படி போட முடியுமானா போடக்கூடாது, இப்படி தான் போட வேணும். ஈஸியாக ஜாயினிங் எங்கே வருதோ அப்படி தான் நம்ம போட வேணும். ஓகேவா? இதுதான் கரெக்டு. ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு ஃபஸ்ட்டு டவுட்டாக இருந்துச்சுன்னா இந்த மாதிரி பிரித்து எழுதிக்கோங்க. ஒவ்வொரு ஸ்ட்ரோக்கையும் பிரித்து எழுதிட்டு ஸ்ட்ரோக் போடுங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு ஈஸியாக இந்த மாதிரி வந்து பிரித்து எழுதாமையே வந்து உங்களுக்கு ஸ்ட்ரோக் போட வந்துடும். ஓகேங்களா? Thank you friends.